கேட்கிறவர்கள் யார் என்கிறார்கள். இவன் அடிச்சா, இவன் மேல நான் பேசுனா, இவனுக்கு ஒரு தீமையை கொடுத்தா யாரா இங்க வந்து கேட்கறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு இக்கட்டில் மாட்டிட்டான் இவன். ஆனால் தான் பல இடங்கள்ல இவன் சொல்றான், என் தாய் தகப்பன் என்ன கைவிட்டாங்க, கர்த்தர் மட்டும் சேர்த்து கொண்டாரு, என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் மத்தியிலும் செத்தவனை போல மறக்கப்பட்டேன். தாவீது பல இடங்கள்ல இந்த மாதிரி சொல்றான். ஆனால் இந்த இடத்துல தாவீதை ஒரு தீமையான பொய்யை சொல்லி அவனை அட்டாக் பண்ணாலும், அவனுக்கு விரோதமாக நாயை போல ஊழையிட்டு சுற்றி வந்து அவனை ஏதாவது தீமை செஞ்சாலும் அவனை கேட்கறதுக்கு ஒருத்தரும் கிடையாது. அது எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம் பாருங்க. உங்களை என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த சூழ்நிலையில் அவன் சொல்கிறான், ஆனாலும் கர்த்தாவே நீர் அவர்களை பார்த்து நகைப்பீர். என் கூட யார் இருக்கான்னு அவங்களுக்கு தெரியல, எனக்கு பக்கபலமாக யார் இருக்கான்னு அவங்களுக்கு தெரியல. செய்யும் ஆண்டவரே, நீதியை சரி கட்டும் ஆண்டவரே, இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படிலாம் செய்கிறாங்க, இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, அதனால நீதியை சரி கட்டுங்கன்னு ஜெபம் பண்ணலாம. செய்வார், நடக்கும், சரி கட்டுவார், இப்படி தான் ஆகும் அப்படின்ற தீர்ப்பு அவன் எழுதுறான். ஒட்டுமொத்த பைபிளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நன்மையாகட்டும் ஒரு தீமையாகட்டும் அதை தேவன் எப்படி பார்க்குறாருன்னா, நிகழ்காலத்தில் என்ன நடக்குதோ அதை வச்சு சில தீர்ப்புகளை அவர் எடுக்கிறதே கிடையாது. ஆபிரகாமை வீட்டிலேருந்து அழைக்கும் பொழுதே ஜாதிகளுக்கு தகப்பனா அவனை பார்க்குறாரு. ஆமென். யாக்கோபு அப்பா அம்மா வீட்டிலேருந்து கிளப்பும் பொழுது 12 கோத்திர பிதாக்களா இவனுக்குள்ள இருக்கிறத அவர் பார்க்குறாரு. பிரச்சனைகளையும் அப்படிதான் பார்க்குறாரு. இந்த பிரச்சனை இப்படியா முடிய போகுது, இந்த பிரச்சனையுடைய வீரியம் இப்படியா அழிய போகுது, ஒன்றும் இல்லாமல் போக போகுது. அதனால அந்த நேரத்தில் அவர் பண்ற மிகப்பெரிய செயல் என்னன்னா, அவர் சிரிக்கிறார், அவர் நகைக்கிறார், எல்லாரையும் பார்த்து இகழ்கிறார். ஆமென்.